தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் கல்யாணஓடை கிராமத்தில் பல நூறு ஆண்டுகளாக எழுந்து அருள் அளித்து வரும் பெரியநாயகி அம்மாள் உடனுறை ஸ்ரீ கல்யாணபூரீஸ்வரர் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை மணிக்குள் நடைபெற உள்ளது. இந்த புண்ணிய நாளில் நீங்களும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க அன்புடன் அழைக்கிறோம். இந்த கல்யாணபுரீஸ்வரர் திருக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால், சிவபெருமானுக்கு திருமணம் வெள்ளியங்கிரியில் நடைபெறுகின்ற நேரத்தில் அவரது திருமண கோலத்தை காண உலகம் முழுவதிலும் இருந்து சிவனடியார்கள் வடபுலம் நோக்கி சென்றனர். இதனால் உலகத்தில் சமநிலை பாதிக்கப்பட்டது. அதை உணர்ந்த சிவபெருமான் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று அகத்தியரை கூப்பிட்டு, நீ தென்புலம் சென்று சமநிலை பேணி காக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு அகத்தியர், நான் உங்கள் திருமண கோலத்தை காணாமல் போனால் துன்பமடைவேன் என்றார். அதற்கு சிவபெருமான், நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லா சிவ ஆலயங்களிலும் நான் திருமண கோலத்தோடு காட்சியளிப்பேன், நீங்கள் மற்றும் மக்களும் கண்டு மகிழலாம் என்று கூறினார். அவ்வாறே திருத்துறைப்பூண்டியிலும் புதுக்கோட்டை மாவட்டம் திருமணச்சேரியிலும் மற்றும் கும்பகோணத்தின் அருகில் உள்ள திருமணச்சேரியிலும் காட்சியளித்தார். இவைகளைப் போலவே இந்த கல்யாண ஓடை சிவ ஆலயத்திலும் திருமண கோலத்தில் காட்சியளித்தார். இதனால் தான் இந்த ஊருக்கு கல்யாண ஓடை என்ற பெயர் வந்தது. மேலும் காசியில் உள்ள சிவனுக்கு நிகரான சக்தி இந்த சிவனுக்கு உள்ளது என்ற நம்பிக்கையும் இடம்பெற்றுள்ளது. இக்கோவிலை சுற்றி பிள்ளையார், முருகர், சண்டிகேஸ்வரர், காலபைரவர், துர்க்கை, நவகிரகங்கள் அமைந்துள்ளன. இந்த புண்ணிய நாளில் அனைத்து சிவபக்தர்களும் வருகை தந்து திரு கும்பாபிஷேகத்தை கண்டு அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். கும்பாபிஷேக நிகழ்விற்கான இக்கோயிலுக்கு பங்களிக்க விரும்பும் பக்தர்கள் கீழ்கண்ட வங்கி கணக்கில் நன்கொடை செலுத்தலாம் அல்லது ஜிபே, போன்பே, பேடிஎம்மில் அனுப்பலாம். உங்கள் பங்களிப்பு கும்பாபிஷேக சிறப்பிற்கும் திருக்கோயிலின் சேவைகளுக்கும் பயன்படும். நன்றி.